I was converted when I was nineteen years old.
நான் பத்தொன்பது வயதாக இருக்கும் பொழுது மனம் திரும்பினேன்.
That's fifty-four years ago.
ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பதாக.
But, and I made many mistakes as a believer, just like everybody else.
மற்றவர்களைப் போலவே நானும் விசுவாசியாக இருந்து பல தவறுகளை செய்திருக்கிறேன்.
So I don't want to stand at the end of my life and say, I made no mistakes.
ஆகவே என்னுடைய வாழ்க்கையின் முடிவில் நின்று நான் தவறே செய்யவில்லை என்று நான் சொல்ல முடியாது, நான் விரும்பவில்லை.
Even Paul and Peter cannot say that.
பவுலும் பேதுரும் கூட அப்படி சொல்ல முடியாது.
Peter denied the Lord.
பேதுரு இயேசுவை மறுதலித்தார்.
And Paul also made a lot of mistakes after he was born again.
பவுலும் மனம் திரும்பின பிறகு பல தவறுகளை செய்திருக்கிறார்.
He once fought with Barnabas and separated from him.
ஒரு முறை பர்னபாவோடு கூட சண்டை போட்டு அவரை விட்டு பிரிந்து போய்விட்டார்.
I'm sure he regretted that later on.
பின் நாட்களிலே அதை குறித்து வருத்தம் அடைந்தார் என்று நான் நிச்சயித்திருக்கிறேன்.
And you also may have had made many mistakes in your life after being born again.
ஆகவே உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையிலும் மனம் திரும்பின பிறகு நீங்களும் பல தவறுகளை செய்திருந்திருக்கலாம்.
But you don't have to be discouraged.
ஆனால் அதை குறித்து அதிரியப்பட தேவையில்லை.
You, if you honestly confess it and don't blame the other person, blame yourself.
நீங்கள் நேர்மையாக இருந்து அதை அறிக்கையிட்டு மற்றவர்களை குறை சொல்லாதபடி அந்த பழி உங்கள் மேல் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Do you think God forgave Paul for fighting with Barnabas?
பர்னபாவோடு கூட சண்டை போட்ட அந்த பாவத்தை தேவன் மன்னித்து விட்டாரா என்று எண்ணுகிறீர்களா?
Sure.
கண்டிப்பாக.
But he would never have been forgiven if he told the Lord, Lord, that fault is with Barnabas, there's no fault with me.
ஆனால் பவுல் தேவனை பார்த்து, ஆண்டவரே, இந்த பிரச்சனை வந்ததற்கு நான் காரணம் அல்ல, பர்னபா தான் காரணம் என்று சொல்லியிருந்தால் அவர் மன்னிக்கப்பட்டிருக்கவே மாட்டார்.
He would never have been forgiven.
மன்னிக்கப்பட்டிருக்கவே மாட்டார்.
And some of you have not yet been forgiven because you're blaming somebody else for your fault.
உங்களிலே இன்னும் ஒரு சிலர் மன்னிக்கப்படாமல் இருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் நீங்கள் மற்றவர்கள் மீது குறை சுமத்துகிறீர்கள்.
You know, there are some mistakes you made in your life but still not forgiven because you're still blaming somebody else.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சில தவறுகளை செய்திருக்கிறீர்கள், ஆனாலும் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்னுமாய் நீங்கள் மற்றவர்களை அந்த தவறுக்காக குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள்.
It's a very common thing for husbands to blame their wives,
பொதுவாகவே கணவன்மார் தங்களுடைய மனைவியை குற்றம் சுமத்துகிறார்கள்.
and equally common for wives to blame their husbands.
அதே அளவிற்கு மனைவிமார்களும் கணவன்மார் மீது குறை சொல்கிறார்கள்.
It's, it's very difficult to see our own problem.
நம்முடைய சொந்த பிரச்சனையை பார்ப்பது என்பது அது மிகவும் கடினமாக இருக்கிறது.
I'm sure that Paul was forgiven.
Pavul கண்டிப்பாக மன்னிக்கப்பட்டார் என்று நிச்சயித்திருக்கிறேன்.
Because afterwards, when he looked back and thought over it, he said, oh yes, I should not have been so hard.
என்று அதற்கு பிறகு அவர் எண்ணி பார்க்கிறார், தன்னுடைய வாழ்க்கையிலே நான் கடினமானவனாய் இருந்திருக்க கூடாது என்று சொல்கிறார்.
Barnabas is a godly man.
பர்னபா ஒரு தேவ மனிதன்.
He only first brought me to the believers.
அவன் பர்னபா தான் பவுலை விசுவாசிகளிடத்திலே கொண்டு வந்து அறிமுகப்படுத்துகிறார்.
So I should have been a little humbler when I spoke to him.
அப்பொழுது நான் அவரிடத்திலே பேசும்பொழுது இன்னும் கொஞ்சம் தாழ்மையாய் பேசியிருந்திருக்க வேண்டும் என்று பவுல் உணர்ந்திருந்திருப்பார்.
So Lord, it's my fault, he would have told the Lord.
அப்படி இது என்னுடைய தவறுதான் என்று ஆண்டவரிடத்திலே சொல்லியிருந்திருப்பார்.
And Paul would have been forgiven.
Pavul மன்னிக்கப்பட்டிருந்திருப்பார்.
And Barnabas, who had gone away from Paul,
பவுலை விட்டு பர்னபா தூர விலகி போன பிறகு அவரும் இணைந்திருப்பார்.
he would have also thought, Yeah, Paul is a godly man. Why did I, why did I fight with him?
Pavul Pavul தேவபக்தியுள்ள மனிதராகிற்றே, ஏன் நான் அவரோடு கூட சண்டை போட்டேன்?
And I am absolutely sure that they both apologized to each other.
இருவருமே ஒருவருக்கு ஒரு மன்னிப்பு கேட்டிருந்திருப்பார்கள் என்று சொல்லி நான் முற்றிலுமாக நிச்சயித்திருக்கிறேன்.
Did Paul lose his crown because of that?
Pavul இது நிமித்தமாய் தன்னுடைய கிரீடத்தை இழந்தாரா?
No.
இல்லை.
When he comes to the end of his life,
தன்னுடைய வாழ்க்கையின் முடிவிலே வரும்பொழுது
he says in Second Timothy four
ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரத்தில் சொல்கிறார்,
and verse seven,
ஏழாம் வசனம்,
I have fought a good fight, I have finished my course, I have kept the faith.
ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழிலே வாசிக்கிறோம், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
And in future there's only a crown laid up for me by the Lord.
இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக தேவனால் வைக்கப்பட்டிருக்கிறது.
A crown of righteousness.
அது நீதியின் கிரீடம்.
The Lord, the righteous judge, will give it to me.
நீதியுள்ள நியாயாதிபதியாக கர்த்தர் நாளில் அதை எனக்கு தந்தருளுவார்.
And you say, Paul, how can the Lord give it to you when you fought with Barnabas?
பவுலே, நீர் பர்னபாவோடு கூட சண்டை போட்டீரே, அப்படியானால் எப்படி ஆண்டவர் இந்த கிரீடத்தை உமக்கு தருவார் என்று கேட்கலாம்.
Even when you're sixty years old, you shouted at the high priest saying, you whitewashed wall.
அறுபது வயது ஆன பிறகும் கூட நீங்கள் பிரதான ஆசாரியனை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையிட திட்டினீரே,
How can the Lord give you that?
தேவன் எப்படி உனக்கு தம்முடைய கிரீடத்தை கொடுக்க முடியும்?
And Paul would bow his head.
Pavul தன்னுடைய தலை வணங்கி இருந்திருப்பார்.
He said, yes, brother, I made, I made mistakes.
ஆம் ஆம் சகோதரனை, நான் தவறு செய்திருக்கிறேன்.
I made mistakes even when I was sixty years old.
அறுபது வயதாக இருக்கும் பொழுதும் கூட நான் தவறு செய்தவன்.
It was wrong for me to shout at the high priest.
பிரதான ஆசாரியனை பார்த்து சத்தம் போட்டது அது தவறுதான்.
Jesus never shouted at the high priest when he was slapped.
இயேசு இயேசு அடிக்கப்பட்ட அறையப்பட்ட பொழுதும் கூட பிரதான ஆசாரியனை அவர் வையவில்லை.
I should not have fought with Barnabas.
நான் பர்னபாவோடு கூட சண்டை போட்டிருந்திருக்க கூடாது.
If we had separated, we could have separated peacefully.
அப்படியே பிரிய வேண்டிய சூழ்நிலை வந்திருந்தாலும் சமாதானமாக நாங்கள் பிரிந்திருக்க வேண்டும்.
But we had a big argument.
ஆனால் அங்கே நாங்கள் வாக்குவாதம் பண்ணினோம்.
But I have acknowledged my fault.
ஆனால் என்னுடைய குறையை நான் ஒத்துக்கொண்டேன்.
I did not blame Barnabas.
நான் பர்னபாவை குறை சொல்லவில்லை.
I told the Lord, Lord, it's my fault.
ஆண்டவரே, இது என்னுடைய தவறு என்று ஆண்டவரிடத்திலே சொல்லியிருக்கிறேன்.
And when I shouted the high priest, I said, Lord, it's my fault.
பிரதான ஆசாரியனை சத்தம் போட்ட வையம் வையும் பொழுது ஆண்டவரே, இது என்னுடைய தவறு என்று சொல்லியிருக்கிறேன்.
And therefore, I've kept the faith.
ஆகவே நான் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன்.
The Lord has cleansed me with his blood
தேவன் தம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவியிருக்கிறார், என்னை நீதிகரித்திருக்கிறார்.
and justified me so that he looks at me as if I never did those things.
அந்த காரியங்களை நான் பார்க்காதது போலவே அவர் என்னை காண்கிறார்.
So the Lord looks at me as if I never fought with Barnabas.
நான் என்னை ஆண்டவர் பார்க்கும் பொழுது நான் அவைகளை செய்யாதபடி, பர்னபாவோடு கூட சண்டை போடாதபடி என்னை பார்க்கிறார்.
The, the, the Lord looks at me as if I never shouted at the high priest.
தேவன் என்னை பார்க்கும் பொழுது நான் அந்த பிரதான ஆசாரியனை சத்தம் போட்டதாகவே அவர் பார்ப்பதில்லை.
I have faith in the, in the blood of Jesus Christ,
எனக்கு விசுவாசம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் எனக்கு விசுவாசம் இருக்கிறது.
which is much greater and more powerful than any sin I've ever committed.
நான் செய்த எந்த பெரிய பாவத்தை காட்டிலும் அவருடைய ரத்தத்தினுடைய வல்லமை பெரியது.
Some of you may have fallen into adultery in your past life.
உங்களுடைய ஒரு சிலர் கடந்த கால வாழ்க்கையிலே விபச்சாரத்தில் விழுந்திருக்கலாம்.
And you know the memory of that can come back to you again and again.
அதனுடைய நினைவு மீண்டும் மீண்டுமாய் உங்களை வந்து தாக்கிக் கொண்டிருக்கலாம்.
Say, Lord, how can I be faithful? I have failed you.
ஆண்டவரே, நான் தவறிவிட்டேன், நான் எப்படி உண்மையாக இருக்க முடியும்?
May, maybe you've done that even as a believer after being born again.
ரட்சிக்கப்பட்ட பிறகு விசுவாசியா இருந்த பிறகும் கூட விபச்சாரத்தில் விழுந்திருக்கலாம்.
That is a much greater crime if you do it as a believer.
விசுவாசியா இருந்து விபச்சாரம் பண்ணினால் அது மிகப்பெரிய பாவம்.
But the blood of Jesus is more powerful.
ஆனால் அதை காட்டிலும் இயேசுவின் ரத்தம் வல்லமையுள்ளதாக இருக்கிறது.
It can cleanse you in such a way that there's no record of it in heaven.
எந்த அளவுக்கு இயேசுவின் ரத்தம் உங்களை சுத்திகரிக்க முடியும் என்று தெரியுமா? அதை பற்றியதான எந்த ஒரு பதிவுமே பரலோகத்தில் இருக்காது.
That's a wonderful thing about the blood of Jesus Christ.
இதுதான் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினுடைய அற்புதமான காரியம்.
Of course, the devil will keep accusing us that we have done something wrong.
நீ தவறு செய்து விட்டாய், தவறு செய்து விட்டாய் என்று சொல்லி பிசாசு எப்பொழுதுமே குற்றம் சாட்டிக் கொண்டே இருப்பான்.
How are you going to overcome the devil
நீ எப்படி பிசாசை மேற்கொள்ளப் போகிறாய்?
when he reminds you, ah, you remember what you did twenty years ago,
அவன் உங்களை ஞாபகப்படுத்தும் பொழுது, இருபது ஆண்டுக்கு முன்பாக நீ என்ன செய்தாய் என்று உனக்கு ஞாபகம் இருக்கிறதா?
and five, five years ago as a believer,
ஐந்து வருஷத்துக்கு முன்பாக விசுவாசியான பிறகு என்ன செய்தாய் என்று உனக்கு நினைவு இருக்கிறதா?
or what you did la- last year, you claim to be a great believer, but look what you did last year.
பெரிய விசுவாசின்னு சொல்லிக்கிட்டே போன போன வருஷம் என்ன செய்த பாத்தியா?
What are you going to reply to the devil?
இப்ப பிசாசினிடத்திலே நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்?
Don't say, but no, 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 I'm not going to do it again.
இல்ல இல்ல, நான் திரும்பி செய்யவே மாட்டேன்னு நீங்க சொல்ல வேண்டாம்.
That you have to tell God.
அதை தேவனிடத்திலே நீங்கள் சொல்ல வேண்டும்.
But what do you tell the devil?
ஆனால் பிசாசினிடத்தில் என்ன சொல்ல வேண்டும்?
See Revelation twelve,
வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
verse ten. Here the devil is called the accuser of the brothers.
வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரெண்டு பத்திலே கடைசியிலே வாசிக்கிறோம், சகோதரர் மீது குற்றம் சாட்டுகிறவன் என்று அவனுடைய பெயர்.
He does not accuse unbelievers.
அவன் அவிசுவாசிகளை குற்றம் சுமத்துவதில்லை.
You know that?
உங்களுக்கு தெரியுமா?
The devil doesn't accuse unbelievers. They are his children.
ஏற்கனவே அவர்கள் எல்லாரும் அவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற இருக்கிறபடினாலே அவிசுவாசிகளை அவன் குற்றம் சாட்டுவதில்லை.
He's not called the accuser of the world.
அவன் உலக உலகத்தை குற்றம் சாட்டுகிறவன் என்று அழைக்கப்படுவதில்லை.
In verse nine, he's called the deceiver of the whole world.
ஒன்பதாம் வசனத்திலே உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற, ஏமாற்றுகிற, வஞ்சிக்கிற பிசாசு.
He, the, he deceives the whole world, believers and unbelievers.
அவன் முழு உலகத்தையும் வஞ்சிக்கிறான், விசுவாசியா இருந்தாலும் அவிசுவாசியா இருந்தாலும்.
But when it comes to accusing, he accuses only the believers,
ஆனால் குற்றம் சுமத்துவது என்று வரும்பொழுது விசுவாசிகளை மட்டுமே குற்றம் சுமத்துகிறான்.
because they are the ones who are not his children.
ஏனென்றால் அவர்கள் தான் பிசாசனுடைய பிள்ளைகள் அல்ல.
And why does he accuse them?
ஏன் அவர்களை குற்றம் சாட்டுகிறான்?
Because he knows that if he accuses us, we will feel heavy and discouraged.
ஏனென்று சொன்னால் நம்மை குற்றம் சாட்டும் பொழுது நாம் பாரம் அடைந்து அதிரியப்பட்டு விடுவோம், சோர்ந்து போய்விடுவோம் என்று அவனுக்கு தெரியும்.
And then, then he can push us down into more sin.
அப்பொழுது அவனை இன்னும் அதிகமான பாவத்திலே தள்ளலாம் என்று சொல்லுகிறான்.
So he's always accusing the believers.
ஆகவே எப்பொழுதுமே அவன் விசுவாசிகளை குற்றம் சாட்டுகிறான்.
Do you know the never devil never takes a holiday?
உங்களுக்கு தெரியுமா, பிசாசுக்கு விடுமுறை நாளே கிடையாது.
We take holiday one day a week.
நீங்கள் வாரத்திலே ஒரு நாள் விடுமுறை எடுத்துக் கொள்கிறீர்கள்.
The devil's got no holiday.
பிசாசுக்கு விடுமுறையே கிடையாது.
Not only no holiday,
அவனுக்கு விடுமுறை இல்லை என்று மட்டுமல்ல,
he works twenty-four hours.
அவன் இருபத்தி நான்கு மணி நேரமும் வேலை செய்து கொண்டே இருக்கிறான்.
It says that here.
அதை நாம் இங்கே பார்க்கிறோம்.
He accuses us before God day and night.
வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டு பத்திலே வாசிங்கள், இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக சகோதரர் மேல் குற்றம் சாட்டிக் கொண்டே இருக்கிறான்.
I heard a story of a believer
ஒரு விசுவாசனுடைய கதை எனக்கு நான் கேள்விப்பட்டேன்.
who would never say anything bad about anybody.
யாரை குறித்தும் எந்த ஒரு காரியத்தையும் தீமையாக சொல்லவே மாட்டாராம்.
Have you met any believers like that?
அப்படி இப்படி விசுவாசியை பார்த்திருக்கல எங்கேயாவது?
That's very difficult to find.
அப்படி கண்டுபிடிப்பது மிகவும் கஷ்டம்.
Who will never say anything bad about anyone.
யாரை குறித்தும் தீமையாய் ஒன்றையும் சொல்லவே மாட்டார்.
Even in some bad people, he'll see, yeah, but he's got this one good point.
அப்படியே தீமையானவர்கள் வந்தாலும் கூட அவனிடத்திலே சொல்லுவது சரிதான், ஆனால் இந்த நல்ல குணம் இருக்கிறது என்று சொல்லுவாராம்.
What a good attitude to have, to see something good even in bad people.
நான் கெட்ட மக்கள் மத்தியிலேயும் கூட நல்ல ஒரு காரியத்தை பார்ப்பது என்பது எப்படி நல்ல ஒரு ஒரு மனப்பான்மை.
You know, we've got so much of the poison of the devil in us that we, we accuse people so often.
அடிக்கடி நாம் ஏன் மக்களை குற்றம் சாட்டுகிறோம் தெரியுமா? பிசாசினிடத்தில் அந்த விஷம் நம்முடைய சரி நம்மிடத்தில் இறங்கிவிட்டது.
We, we must get rid of it.
நாம் அதை விட்டுவிட வேண்டும்.
So here was this brother who would never say anything bad about anyone.
ஆகவே இந்த சகோதரன் யாரை குறித்தும் தீமையாக சொல்லவே மாட்டார்.
So somebody decided to test him.
யாரோ ஒருவர் இது உண்மைதானே என்று அவரை சோதித்து பார்க்க விரும்பினார்.
He said, what do you think about the devil?
பிசாசை குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்.
He said, he's a very hard worker.
அவன் கடின உழைப்பாளி என்று சொன்னாராம்.
He works day and night.
இரவும் பகலும் அவன் வேலை செய்கிறான்.
It's true.
உண்மைதான், அவன் இரவும் பகலும் வேலை செய்கிறான்.
He works day and night. He is more wholehearted than most believers in his, in his job.
அநேக விசுவாசிகளை காட்டிலும் சாத்தான் முழு இருதயமுடையவனாக இருக்கிறான் அவனுடைய காரியத்திலே.
So when he accuses day and night,
அவன் இரவும் பகலும் குற்றம் சுமத்தும் பொழுது எப்படி அவனை மேற்கொள்ள முடியும்?
how can we overcome him? It says in the next verse, they overcame him by the blood of the Lamb.
அடுத்த வசனத்திலே வாசிக்கிறோம், ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே அவனை ஜெயித்தார்கள்.
And they gave, it says here, they gave the word of their testimony to the devil.
அவர்கள் தங்கள் சாட்சியின் வசனத்தை சாத்தானுக்கு சொன்னார்கள்.
You know that verse eleven is speaking about giving our testimony to the devil.
இந்த பதினோராம் வசனம் சாத்தானிடத்திலே நாம் சாட்சி சொல்வதை குறித்து சொல்கிறது.
Many of you have given your testimony in the church. That's good.
உங்களில் அநேகர் சபையிலே சாட்சி சொல்லியிருக்கிறீர்கள், நல்லதுதான்.
It says we are to be witnesses for Christ.
நாம் கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம்.
But we must also give our testimony to the devil.
அதே சமயத்திலே பிசாசுக்கும் நம்முடைய சாட்சியை கொடுக்க வேண்டும்.
What testimony?
என்ன சாட்சி?
Not I'm good, or I'm bad, or I won't do this again.
நான் நல்லவன் என்ற சாட்சி அல்ல, நல்லது கெட்டவன் என்ற சாட்சி அல்ல, அல்லது இதை நான் மீண்டுமாய் செய்ய மாட்டேன் என்றல்ல.
That is all what we tell God.
அவைகளெல்லாம் நாம் தேவனிடத்திலே சொல்லுகிறோம்.
What do we tell the devil?
பிசாசினிடத்தில் என்ன சொல்ல வேண்டும்?
What does it say here?
என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
The blood of Jesus Christ has cleansed me from all sin.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை எல்லா பாவங்களிலிருந்தும் என்னை சுத்திகரித்திருக்கிறது.
I heard of a man of God whom the devil was harassing.
ஒரு தேவ மனிதனை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். பிசாசு அவனை எப்பொழுதுமே தொந்தரவு செய்து கொண்டே இருந்தான்.
Don't think that the devil harasses only young believers. He harasses godly men too.
யா- இளம் விசுவாசிகளை மட்டும்தான் சாத்தான் தொந்தரவு செய்வான் என்று எண்ண வேண்டாம். தேவ பிள்ளைகளையும் தேவ மனிதர்களையுமே அவன் வந்து தொந்தரவு செய்வான்.
The more we grow in the Lord, the more the devil tries to oppose us.
எந்த அளவுக்கு அதிகமாக தேவனுக்குள்ளாய் வளர்கிறோமோ வளர்கிறோமோ அந்த அளவுக்கு அதிகமாக நம்ம எதிர்ப்பான்.
That will never stop.
அது ஒரு காலம் நிற்காது.
Even after Jesus overcame sin for thirty years, the devil still came and tempted him.
முப்பது முப்பது ஆண்டுகளாக பாவத்தை இயேசு மேற்கொண்டு வாழ்ந்திருந்தாலும் இப்பொழுதுமாய் சாத்தான் இயேசுவை வந்து சோதிக்கிறான்.
That's what we read in Matthew four.
அதைத்தான் மத்தேயு நான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
Even after he was anointed with the Holy Spirit, the devil came and tempted him for forty days.
பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட பிறகும் கூட நாற்பது நாட்கள் பிசாசு இயேசுவை சோதித்தான்.
So, if the devil tempted Jesus, you think he won't tempt you and me?
இயேசுவையே பிசாசு சோதித்தான் என்று சொன்னால் உன்னையும் எங்களையும் சோதிக்க மாட்டானா?
God allows the devil to tempt Jesus and he'll allow him to tempt us.
இயேசுவை சோதிக்கும்படியாக தேவன் சாத்தானுக்கு அனுமதி கொடுத்தார். நம்மையும் சோதிக்கும்படியாக சாத்தானுக்கு அனுமதி கொடுப்பார்.
But the, Jesus never fell, and we don't have to fall either.
இயேசு ஒரு காலம் விழவில்லை, நாமும் விழ தேவையில்லை.
So when the devil accuses us about something in the past,
ஆகவே கடந்த கால காரியங்களை குறித்து சாத்தான் நம்மை குற்றம் சுமத்தும் பொழுது நாம் அவனிடத்திலே போய் வா- வாக்குவாதம் பண்ண தேவையில்லை.
there's no need to discuss with him. So there was this man of God, the devil was harassing him, saying, you remember thirty years ago what you did over there?
இந்த ஒரு தேவ மனிதர் இருந்தார். பிசாசு அவனை சதா தொந்தரவு செய்து கொண்டே இருந்தான். முப்பது ஆண்டுகள் முன்பாக அங்கே நீ என்ன செய்தாய் என்று உனக்கு நினைவு இருக்கிறதா?
And it was true, some sin, something wrong.
அது அது உண்மைதான், ஏதோ ஒரு தவறு.
And twenty-five years ago, you remember what he did over there?
இருபத்தைந்து ஆண்டுகள் முன்பாக என்ன அங்கே செய்தாய் என்று உனக்கு தெரியுமா?
And after being a believer, that foolish thing you did here.
நீ அங்கே ஒரு அஹ், இடத்துல ஒரு மோசமான புத்தி இல்லாத காரியத்தை செய்தாய்.
And, and this lie that you said fifteen years ago.
பதினைந்து வருஷத்துக்கு முன்பாக அங்கே நீ செய்த பொய், சொன்ன பொய்.
And you got angry with somebody ten years ago.
பத்து வருஷத்துக்கு முன்பாக இன்னொரு இடத்துல நீ கோபப்பட்டாய்.
And, and all these things.
இவைகளெல்லாம் சொல்கிறான்.
So he was listening in his mind.
அவன் கவனித்துக் கொண்டே இருந்தான்.
It was all in the mind.
தன்னுடைய இதெல்லாம் மனதிலே போய்க் கொண்டிருக்கிறது.
Then the devil stopped.
பிசாசு சொல்வதை நிறுத்திவிட்டான்.
And he told the devil,
பிசாசை பார்த்து சொன்னார்,
<laughs> that's not all. I've finished, I've committed many more sins than that.
நீ சொன்னது முழு பட்டியல் அல்ல, நான் இதை காட்டிலும் அதிகமாக செய்திருக்கிறேன் என்று சொன்னார்.
You make the list complete.
முதலாவது அந்த பட்டியலை நீ பூர்த்தி செய்.
And then you can write across it, the blood of Jesus has cleansed me from all sin.
அதற்கு பிறகு அதன் குறுக்கே இயேசு கிறிஸ்து ரத்தம் எல்லா பாவங்களும் சுத்திகரித்து விட்டது என்று எழுதிவிடு என்று சொன்னார்.
I want to ask all of you here,
இங்கே இருக்கக்கூடிய உங்கள் எல்லாரையும் பார்த்து கேட்கிறேன், இந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்கிறதா?
do you have that faith that what you have confessed to God, He will not ask you again about it?
தேவனிடத்திலே நீங்கள் எதை அறிக்கையிட்டீர்களோ மீண்டுமாய் தேவன் அதை ஒரு காலம் கேட்கப் போவதே இல்லை.
That's why Christ died on the cross and shed His blood.
ஆகவே தான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து தம்முடைய ரத்தத்தை சிந்தினார்.
I want to tell you something.
நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
If God has forgiven somebody,
தேவன் யாரையாவது ஒருவரை மன்னித்திருந்தால்
you must also forgive.
நீங்களும் மன்னிக்க வேண்டும்.
The way God forgave you,
எப்படி தேவன் உங்களை மன்னித்தாரோ அதே போல நீங்களும் மன்னிக்க வேண்டும்.
you must forgive others.
நீங்களும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும்.
God will never remind you of your past sins.
உன்னுடைய கடந்த கால பாவங்களை ஒரு காலம் தேவனுடைய நினைவுக்கு கொண்டு வருவதில்லை.
And you must not remind yourself or other people of your past sins.
நீங்களும் உங்களுடைய கடந்த கால பாவத்தை குறித்து உங்களையோ அல்லது மற்றவருடைய கடந்த கால பாவத்தை குறித்து அவர்களையோ நினைப்பூட்ட தேவையை நினைப்பூட்டவே கூடாது.
That is doing the work of the devil for him.
அப்படி நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் பிசாசுக்காக அவன் சார்பிலே இருந்து நீங்கள் அவனுடைய வேலையை செய்கிறீர்கள்.
He has already got millions of demons. You don't have to help him.
ஏற்கனவே அவனுக்கு மில்லியன் கணக்கான அசுத்தாவிகள் இருக்கிறது, நீங்கள் பிசாசுகள் இருக்கிறது, நீங்கள் போய் அவனுக்கு உதவி செய்ய தேவையில்லை.
And don't let the devil accuse you.
பிசாசு உன்னை குற்றம் சாட்ட அனுமதிக்க வேண்டாம்.
It says they overcame him by the blood of the Lamb and the word of their testimony.
ஆட்டுக்குட்டின் ரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள் என்று இந்த வசனத்திலே வாசிக்கிறோம்.
That is how we can be bold.
எப்படித்தான் நாம் தைரியம் உள்ளவர்களாக இருக்க முடியும்?
I'm sure Peter remembered till the end of his life that I denied the Lord when I was thirty-three years old.
நான் முப்பத்தி மூன்று வயதாக இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து மறுதலித்தேன் என்பதை பேதுரு மரிக்கும் வரையும் நினைவு கூர்ந்திருந்திருப்பார்.
I think he lived another thirty, thirty-five years.
அவர் அந்த காரியத்திற்கு பின்பு இன்னும் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்திருந்திருப்பார்.
And if you had gone to Peter even when he was sixty-five years old,
அறுபத்தைந்து வயதான பிறகு கூட நீங்கள் பேதுருவிடத்திலே போய் பார்த்தால்,
Peter, you remember you denied the Lord three times?
பேதுருவே மூன்று முறை தேவனை மறுது இயேசுவை மறுதலித்தீர்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா?
He would say, oh yes, I can't forget it.
ஆம், என்னால் மறக்கவே முடியாது என்று சொல்லுவார்.
But my Savior has forgiven me.
ஆனால் என்னுடைய இரட்சகர் என்னை மன்னித்து விட்டார்.
So I don't live in condemnation on that.
ஆகவே இப்பொழுது அதை குறித்த குற்ற உணர்விலே நான் வாழ்வதில்லை.
So we can't forget the foolish things we did.
ஆகவே நாம் செய்த புத்தீனமான காரியங்களை நாம் மறக்க முடியாதுதான்.
But we must not be condemned about it.
ஆனால் அதை குறித்து குற்ற உணர்வு அடைய தேவையில்லை.
Condemnation is the work of the devil.
குற்ற உணர்வு ஆக்கணைக்குள்ளாய் தீர்ப்பது என்பது பிசாசுடைய வேலை.
Whenever you hear a preacher preaching in a way to condemn you, you can be sure he's an agent of Satan, not of God.
எப்பொழுதெல்லாம் ஒரு பிரசங்கர் உங்களை குற்றப்படுத்த முடியா குற்ற உணர்வடைய முடியா பிரசங்கிக்கிறாரோ அப்பொழுது அவர் சாத்தானுடைய ஏஜென்ட், தேவனுடைய பிரசங்கர் அல்ல.
God doesn't condemn us.
தேவன் நம்மை குற்றப்படுத்துகிறார் அல்ல.
He convicts us of sin.
நம்முடைய பாவத்தை குறித்து அவர் நம்மை உணர்த்துகிறார்.
But He doesn't make you feel you're useless.
ஆனால் நீ பிரயோஜனமற்ற ஒன்றுக்கும் லாய்க்கில்லாதவன் என்று சொல்லி உணர முடியாது உங்களை செய்வதில்லை.
He gives you hope.
அவர் உங்களுக்கு நம்பிக்கையை தருகிறார்.
So we must believe what the Bible says in First John one seven.
ஆகவே ஒன்று யோவான் ஒன்று ஏழிலே வேதம் என்ன சொல்லுகிறதோ அதை நாம் விசுவாசிக்க வேண்டும்.
If we walk in the light,
நாம் ஒளியிலே நடக்கிறவர்களாக இருந்தால்
the blood of Jesus cleanses us from all sin.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
You say, how does this, what has this got to do with honoring God?
இதற்கும் தேவனை கனப்படுத்துவதற்கும் என்ன சம்பந்தம் சகோதரனே என்று கேட்கலாம்.
What is the verse we started with?
நாம் எந்த வசனத்தில் ஆரம்பித்தோம்?
Those who honor me, I will honor.
என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்.
When the devil accuses you of sin,
பிசாசு உங்களை பாவத்தை குறித்து உங்களை குற்றம் சுமத்தும் பொழுது
do you know how we honor God?
நாம் எப்படி தேவனை கனப்படுத்துகிறோம் என்று தெரியுமா?
We honor God by telling the devil, The blood of Jesus has cleansed me from all my past life.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை சகல கடந்த கால பாவங்களிலிருந்து என்னை நீக்கி சுத்திகரித்து விட்டது என்று சொல்லி பிசாசுக்கு சொல்லும் மூலமாக தேவனை கனப்படுத்துகிறோம்.
Then you're confessing what God's word says.
அப்படியானால் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்கிறது அதையே நீங்கள் அறிக்கை செய்கிறீர்கள்.
The way we honor God is by quoting the word of God.
தேவனை நாம் எப்படி கனப்படுத்த முடியும் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையை அடிக்கோடிட்டு காண்பிப்பது, அறிக்கை செய்வது.
That means I believe what God has said.
தேவன் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுவதாகும்.
Supposing you're studying in a college somewhere far away
நீங்கள் தூரத்தில் உள்ள ஒரு கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம்.
and you have to pay your one thousand rupees fees to the college.
ஓர் ஆயிரம் ரூபாய் கட்டணத்தை நீங்கள் செலுத்த வேண்டும் கல்லூரிக்கு.
And your father telephones you and says, son, I have put thousand rupees into your bank account.
மகனே, உன்னுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாயை நான் போட்டுவிட்டேன் என்று சொல்லி தகப்பனார் போன் மூலமாக சொல்லுகிறார்.
Do you have to go to the bank and check up whether the money is there before signing a check to the college?
நீங்கள் இப்பொழுது கல்லூரிக்கு செக்கை சைன் பண்ணி கொடுப்பதற்கு முன்பதாக வங்கியிலே போய் உண்மையாலுமே அப்பா ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டாரா இல்லையா என்று நீங்கள் பரிசோதித்து விட்டு தான் நீங்கள் செக்கை கொடுப்பீர்களா?
Uh, then you don't believe your father.
அப்படி செய்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய தகப்பனாரை நீங்கள் நம்புவதில்லை.
If you believe your father, you say, I, I don't have to go to the bank to check up.
உங்களுடைய தகப்பனாரை நீங்கள் நம்புவீர்கள் என்று சொன்னால் நான் வங்கியிலே போய் சோதித்து பார்க்க தேவையில்லை.
He said he has put it, I believe it.
அப்பா பணத்தை போட்டுவிட்டேன் என்று சொன்னால் நான் அதை விசுவாசிக்கிறேன்.
No, I will straight away write a check to the college.
நான் நேரடியாகவே காசோலையை எழுதி நான் கொடுத்து விடுவேன்.
And my check will not bounce back to me.
என்னுடைய காசோலை பணமில்லை என்று சொல்லி என்னிடத்தில் திரும்ப வராது.
Because I'm sure what my father said is true.
என்னுடைய அப்பா சொன்னது உண்மைதான், நான் நிச்சயித்திருக்கிறேன்.
If you can believe your father, why can't you believe God?
உன்னுடைய அப்பாவை நீங்கள் இப்படி நம்புகிறீர்கள் என்று சொன்னால் ஏன் தகப்பனை தேவனை நாங்கள் நம்ப முடியாது?
God says in First John one nine,
ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதிலே ஆண்டவர் சொல்லியிருக்கிறார்,
if He confess our sins, He is faithful to forgive us our sin and to cleanse us from all unrighteousness.
நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார் என்று ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதிலே வாசிக்கிறோம்.
He is faithful. He is faithful and righteous.
அவர் நீதியும் உண்மையும் உள்ளவராக இருக்கிறார்.
Remember that.
இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.